ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் மாலை நேரத்தில் என்னென்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்கங்க. நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்குமே கவலைங்க, கஷ்டங்க இருக்கதாங்க செய்யும். நாம் வாழ்கிற இந்த லைஃப்பை மிஸ் பண்ணாமல் எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து என்ன நடக்குமோ அதை நோக்கி போங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் வெற்றி கிடைக்குங்க. சரி வாங்கங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் உங்களில் நிறைய பேர் கேட்கலாங்க, நீங்கள் ஆடு மாடு வச்சுருக்கிறீங்க, காடு இருக்குது, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் போடுறீங்கன்னு கேட்கலாங்கங்க. நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கான காரணம், எனக்கு நானே தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணுங்கிறதுக்காக மட்டும்தாங்க நான் வீடியோ போடுறேன். அப்புறம் ஆடு மாடுங்க எல்லாத்துக்குமே மனுஷங்க மேலே எப்பயுமே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குங்க. எங்கள் வீட்டு மகாராணிங்களும் அப்படிதாங்கங்க. பொழுதுனைக்கும் நான் பார்த்துக்கிட்டா கூட அத்தையை பார்த்தா பாவமாக கத்துவாங்க பாருங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஆட்டுக்குட்டியெல்லாம் பெட்டில் தாங்க படுக்க வைப்பேன். ஆனால் இப்போ எங்கே போய்ங்க படுக்க வைக்கிறது? எங்களுக்குன்னு ஒரு மேனேஜர் அம்மா வந்ததும் அவங்க எங்களை பார்த்துக்கிறதுலே தாங்க வேலை ரொம்ப பிஸியாக இருக்குது. நீங்கள் அப்பப்போ வீடியோவில் பார்க்கலாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அப்புறம் எப்பயுமே தட்டை அறுத்து வச்சுட்டு தாங்க சாயந்தரத்தில் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு எப்பயுமே தட்டு இருக்கிறது தாங்க ஒரு பெரிய வேலையே. தட்டை இருக்கிற வேலையை முடிச்சிட்டாலே எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸி தாங்க. அதுக்கப்புறமா மாடு கன்றுக்குட்டி எல்லாத்துக்குமே தண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிப்போம். இந்த சொரக்காய் செடியை பார்த்தீங்களா? பூ நிறையா விடுதுங்க, பிஞ்சு கூட நல்லா வைக்குதுங்க. ஆனால் காய் மட்டும் பெருசாக மாட்டேங்குதுங்க. இந்த காய் பெருசாகிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் இவங்கெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல கட்டி அழகாக வச்சு பார்க்கும்போது அப்போதாங்க மனசில் ஒரு நிம்மதியே வரும். பால் கறந்துட்டு மாட்டுக்கெல்லாம் தீனிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே போவோம். அப்புறம் இரவு நேரங்களில் ஒரு பூச்சி கத்திக்கிட்டே இருக்குங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வயல் இருக்கிறதுனால அந்த பூச்சியோட சத்தம் மட்டும்தாங்க கேட்கும். இந்த பூச்சி எங்கள் ஊரில் பாச்சான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சத்தம் நமக்கு வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்குன்னு சொல்கிறாங்கங்க. இப்போ வாங்கங்க, அந்த சத்தத்தை கேட்டுட்டு தூங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நானும் மனதில் சென்று ஒளிய நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா.